நம்ம மதுரையோட மக்களே படையெடுத்து திரண்டு வர்றாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்ம மதுரையில் மிக பிரம்மாண்டமாக ஒரு எக்ஸ்போ நடந்துகிட்ருக்கு. இந்த எக்ஸ்போவை விசிட் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to Sugan Spot. நம்ம மதுரை காந்தி மியூசியத்தில் இருக்க கிரவுண்டில் தான் இந்த ஒரு எக்ஸ்போ நடந்துகிட்ருக்கு. எக்ஸ்போவில் என்னென்ன ஸ்டால்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1 இல்லை 2 இல்லை 200க்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்குது. ஜெய்ப்பூர், குஜராத், கேரளான்னு அதர் ஸ்டேட்டுக்கெலாம் நீங்கள் விசிட் பண்ணி அந்த பொருளை வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு எக்ஸ்போ வந்தால் போதும், அங்கே இருக்க ஃபேப்ரிக்லேருந்து திங்ஸ், ஆக்சசரிஸ்னு எல்லாமே இந்த ஒரு இடத்துல பார்க்கலாம். எக்ஸ்போவில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டில் வெளி அவுட்டர் லுக்லேயே உங்களுக்கு நிறைய கடைகள் இருக்குது. அது போக உள்ளேயே கிட்டத்தட்ட 150 ஸ்டால்ஸுக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட எக்ஸ்போ தாங்க. மெகா ஃபேப்ரிக்கு, காட்டனில் இவ்வளோ சாஃப்டான காட்டன் கிளாத்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக இந்த ஒரு எக்ஸ்போவை விசிட் பண்ணியாவது ஃபீல் பண்ணி பார்க்கலாம். அதர் ஸ்டேட்டுக்கெலாம் நம்ம போக முடியாதுல்ல, அங்கே இருக்க பொருள்லாம் இங்கே கிடச்சா நம்ம பார்க்கவாது செய்யலாம்ல, பர்ச்சேஸ் பண்ணவும் செய்யலாம். வித்தியாசமான பொருட்களை அதர் ஸ்டேட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எக்ஸ்போக்கு வந்தால் போதும். கிரவுண்டில் இருக்க ஃபஸ்ட்டு ஸ்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அட்ராக்டிவாக இந்த செராமிக் கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் 50 ரூபா 30 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. குட்டி குட்டியாக இருக்க செராமிக்லேருந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கார்டனிங்காக இருக்கட்டும், கிச்சனுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஹோம்க்கு தேவையான டெக்கரேட்டிவ் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லா வித செராமிக் ஐட்டமும் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 2 பீஸ் செட்டு வர செராமிக் கப்பும் இருக்குது, 3 பீஸ் செட்டு, 4 பீஸ் செட்டுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வரனால டிரான்ஸ்போர்ட் அண்டு எக்ஸ்போவோட இதுவும் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அலாட் ஆகிருக்கும். ஓரளவு அஃபண்டபுளாகவும் இருக்கும். நீங்கள் உங்களை பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தாராளமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒரு எக்ஸ்போவில் விசிட் பண்ணி வாங்குங்க. இந்த எக்ஸ்போவில் என்னென்ன ஸ்டால்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ரேஞ்சஸில் வச்சுருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி மதுரை சம்மந்தமான அப்டேட்டுக்கு சுகன் ஸ்பாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக வீடியோ போடுறேன், சின்னதாக ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. செராமிக் கலெக்ஷன்ஸ்லேயே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் ஃப்ளவர் ஸ்டாண்டு தான் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நிறைய வச்சுருந்தாங்க. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற செராமிக் உப்பு ஜாடி, புளி ஜாடியிலேருந்து அதர் ஸ்டேட்டில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குமோ எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு உட்டன் ஸ்டால் தான். இந்த மாதிரி பெரிய ஊஞ்சல்லேருந்து குட்டி குட்டியாக பத்தி ஸ்டாண்டு வரைக்குமே உட்டன் பொருட்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ராஜஸ்தான் எக்ஸ்போ அண்ட் உட்டன் எக்ஸ்போலாம் நிறையா போடுவாங்கல்ல, அந்த இருக்க ஸ்டால்ஸுமே இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா அதர் ஸ்டேட்டுன்ற போது எல்லா ஸ்டேட்லேருந்துமே உங்களுக்கு கொண்டு வந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த எக்ஸ்போவில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேப்ரிக்ஸ் தான். சுடிதார் மெட்டீரியல், சாரீஸ் அண்டு நிறைய கிளாத் மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு உடன் தான். உடனில் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்குமோ அது ஃபுல்லுமே வச்சுருந்தாங்க.
இந்த மாதிரி டைனிங் டேபிள் வரைக்குமே இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், உட்டனில் இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே அந்த ஷாப்பில் பார்க்கலாம். வெளியில் இருக்க இந்த கிரவுண்ட்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா செராமிக், உட்டன்னு, அதுக்கப்புறம் ஃபுட்டு ஸ்டாலும் இருக்கும். நார்மலாக car parking and two wheeler பார்க்கிங்கும் இருக்குது. மார்னிங் வந்து ஒரு 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 9, 9:30 வரைக்குமே இங்கே இருக்க எல்லா ஸ்டால்ஸுமே அந்த அவைலபிளாக இருக்கும். இந்த எக்ஸ்போ என்ட்ரி வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். எப்போவுமே பொருட்காட்சியில் அப்பளம், பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் விற்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஸ்டால் தான் வெளியில் இருக்குது. ஜூஸ் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி, பாப்கார்ன் எல்லாமே கிடைக்கும். இது எல்லாமே வெளியே அவுட்டர் லுக்கில் இருக்க கிரவுண்டு தான். இனி நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்துட்டு பேங்கிள்ஸ் அண்ட் அக்சசரிஸ் ஸ்டால் தான். மினிமமாக ஒரு 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. பேங்கிள்ஸ் எல்லாமே 100, 200ன்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதாவது ஹேண்ட்மேடு தான் எல்லாமே, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ராஜஸ்தானி பப்பட் ஸ்டாப் தான் இருக்குது. அண்டு காலிஃப்ளவர் மசாலா. இவர்கிட்ட நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ, ட்ரையல் பார்க்க வந்த கூட்டமே அதிகம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக தான் இருந்துச்சு மசாலாஸும் பப்பட்டும். ட்ரையல் பார்த்தே வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஊறுகாவும் அண்ணா போனாலே உங்களுக்கு டேஸ்ட் பார்க்க கொடுத்துட்டு தான் அடுத்து வாங்கவே சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த மசாலா ஸ்நாக்ஸ் ஐட்டம் இங்கே ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் செம சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நம்ம நாட்டில் கிடைக்கிறது தான் இந்த இது எல்லாமே. ஆனால் அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வரும்போது அவங்களோட உணவு முறை பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்றத டேஸ்ட் பண்ணணும்னா தாராளமாக டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேக்கிங்காக வாங்கலாம். உங்களுக்கு அரை கிலோ பேக்கிங்லேருந்து கால் கிலோ பேக்கிங்லேருந்து இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே ராஜஸ்தானில் கொடுக்கக்கூடிய ஃப்ரைட் ஐட்டம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டாலில் மவுத் ஃப்ரெஷ்னர், ராஜஸ்தான்ஸில் கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸும் இதெல்லாம் 100 கிராம்லேருந்தே மவுத் ஃப்ரெஷ்னர்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கலாம். செப்பல்ஸ் அக்சசரிஸ்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. செம செம சூப்பர் பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ் வேறுக்குன்னு போட்டோம் அப்படின்னா இந்த ஊரில் தான் நம்ம எடுத்துருக்கோமா அப்படின்ற அளவுக்கு கிராண்டான லுக்கு கொடுக்காது. ஹேண்ட்மேட்லேயே செஞ்ச செப்பல் கலெக்ஷன்ஸுமே நிறையா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பப்பட்டுக்கு தான். இது வந்து ஹெல்த்தி பப்பட்டு, இந்த கீரை இதில் எல்லாம் செய்வாங்கள்ல அந்த மாதிரி இருக்கும். நார்மலாக நம்ம சாப்பிட்ற பப்பட்ஸும் இருந்துச்சு. இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் எல்லாமே டெஸ்ட் பண்ணியே நம்ம வாங்கிக்கலாம். கேரளாலேருந்து உங்களுக்கு நேந்திர சிப்ஸு, கேரளா அல்வா அண்டு பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டுன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஓனாக தயாரிக்கிற இடத்துலேருந்து கொண்டு வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஹோம் டேக்கர் ஐட்டம். அங்கே நம்ம என்ன ஹோம் டேக்கர்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் மெட்டலில் செஞ்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக கிளாத் ஃபேப்ரிக்ஸ் தானே இந்த எக்ஸ்போட மெயினே. ராஜஸ்தான் மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான ஊர் ஸ்டேட் அதர் ஸ்டேட்லேருந்து உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் தான். காட்டன்லேயே hand look, normal cotton, synthetic cotton and silk காட்டன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன் அண்டு ஸ்டால்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்டால்லையுமே உங்களுக்கு வந்து ரேட் அஃபண்டபுளாக இருந்தாலும் அதோட காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும்னு நான் நினைக்கிறேன். டாப்ஸு, குர்த்திஸ் இதெல்லாம் வந்து 350 ரேஞ்சிலே ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கு வந்துட்டு லாங் டாப் அந்த மாதிரி இருக்கலாம், 450, 550 அந்த மாதிரி இருக்கும். மெட்டீரியலுக்கு தாங்க எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ் எல்லா ஊரில் இருந்தும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குட்டி குட்டி ஸ்டால்ஸாக இருக்கும். ஒவ்வொரு கிளாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும், அந்த ஸ்டேட்லேருந்து அவங்க என்னென்ன பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட எந்த மாதிரி காட்டன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத முதற்கொண்டு இருக்குது. லாங் அம்பர்லா டாப்லாம் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் தான் ரொம்ப சூப்பர் அண்டு சாஃப்டாகவே இருக்கும். இதே இது வந்து உங்களுக்கு ஹேண்டோட இருக்க சைடு ஓப்பன் டாப் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடியதான். இங்கே கிடைக்கிற டிசைன்ஸ் தான். அந்த மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு ஃபீல் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். சிந்தட்டிக்னா எப்படி இருக்கும், சில்வர்னால் எப்படி இருக்கும், சில்க்னா எப்படி இருக்கும். காட்டன் ஃபேப்ரிக்லேயே வந்து கொஞ்சம் பட்டுலேயே உங்களுக்கு வந்துட்டு வந்து ஹேண்ட்பேக்லாம் வச்சுருந்தாங்க. இது ஒரு வகையான பட்டு தான். அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபேப்ரிக்குன்னே கிட்டத்தட்ட ஒரு 60 to 50 stalls இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சாரீக்குன்னு தனியாக இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்களேன். நம்ம இங்கே வந்து நெட் சாரின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான காட்டன் சாரீஸ் தான். நல்ல இதாக பண்ணியிருந்தாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு. அதே மாதிரியுமே நம்ம ஊர்லேருந்து ஒரு ஸ்டால் போட்டாங்கன்னா எடுத்து காமிக்க சலிப்பாங்க. அவங்க எல்லாமே தாராளமாக என்ன கேட்டாலுமே எடுத்து எடுத்து காமிப்பாங்க. நம்ம நல்லா எடுத்து பார்த்து வச்சே ஃபீல் பண்ணி வாங்கலாம். முக்கியமாக சொல்ல போனால் ஃபேப்ரிக்காக தான் இங்கே இருக்கிறதே. Cotton pant, Patiala pant, tops, sarees எல்லாமே இருக்கும். நான் மேலே காமிக்கிறேன் பாருங்கள். கர்நாடகா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அங்கங்கே இருக்க கலெக்ஷன்ஸை இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேட்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்டேட்டில் எந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ்ஸு வேர் பண்ணுவாங்களோ அந்த டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்த்தே எடுத்துக்கலாம். ஷால் கலெக்ஷன்ஸ்க்குனே தனியாக ஒரு ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேண்ட்டுக்குன்னு தனியாக இந்த மாதிரி எம்ப்ராய்டு தட்டு ஒர்க் பேண்ட்டு எல்லாம் வந்துட்டு எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும். அது ஸ்ட்ரைட் கட்டாக இருக்கட்டும், காட்டன் பேண்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி பேண்ட்டுக்குன்னு தனியாக ஒன்று. அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸுக்குன்னே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஒரு ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ராஜஸ்தானுக்கே போன மாதிரியெல்லாம் இருக்கும். அங்கே வந்து இக்கட் காட்டன் இருக்குல்ல, அந்த மாதிரியான பத்திக் காட்டன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காட்டனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையுமே அவங்களோட ஃபேவரட் என்ன அப்படின்றது. அதே மாதிரி பாய்ஸ்க்குமே வந்து ஷர்ட்டு, குர்த்தா இந்த மாதிரி கதரில் செஞ்ச காட்டன், பியூர் காட்டன்னு சொல்லுவோம்ல, அந்த காட்டனில் இருக்க ஸ்டாலும் இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து சுடிதார் மெட்டீரியல் தான், எம்ப்ராய்டு தான். ஆனால் எவ்வளோ ஒரு ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஹேண்ட்லூக் எம்ப்ராய்டிங்லேயே நிறைய ஸ்டால்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டுக்குன்னே தனியாக ஒரு ஸ்டால்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி கிட்ஸுக்கும் இருக்குது. கதரில், பியூர் காட்டனில், இதெல்லாம் பியூர் காட்டன் கிட்ஸுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி தான் பாய்ஸுக்கு எல்லா சைஸ்க்குமே இருக்குது. அது ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை குர்தா மாடலாக இருக்கட்டும், ஷர்ட்டாக இருக்கட்டும், பாய்ஸ்க்கு எல்லாமே இருக்குது. கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி அக்சசரிஸ், அதர் ஸ்டேட்டில் நம்ம என்னென்ன அக்சசரிஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு நிறையா ஸ்டால்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்பேக்கு, பாய்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு பெல்ட்டு அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒயிட்டுக்குன்னே தனியாக ஒரு கிளாத் இருந்துச்சு. இங்கே பாரு, இதெல்லாம் ஜெய்ப்பூரில் இருக்குது. ஜெய்ப்பூர் பிரிண்டட் தான். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே உங்களுக்கு ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் அந்த ஸ்டேட்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது. இதில் குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதே மாதிரி பெரிய சைஸுமே அவங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி இக்கட்டில் இருக்கக்கூடிய டிசைன் பேட்டர்னாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஜெய்ப்பூரில் போய் நைட்டி வாங்கி போட்டிருக்கீங்களா? இங்கே கிடைக்கும் ஜெய்ப்பூர் நைட்டி. ஜெய்ப்பூரில் யூஸ் பண்ணுற கிளாத்தில் அவங்க செஞ்ச நைட்டிஸ் தான். நிறைய மாடல் இருந்துச்சு. அதான் நான் சொல்கிறேன், எல்லா இதுவுமே நம்ம ஊரில் கிடைக்கும். பிராண்டடாக காஸ்ட்லியாக தனியாக தேடி போய் வாங்க மாட்டோம். அந்த மாதிரி பிராண்டடான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. நீங்கள் தனியாக தேடி போகணுன்னு அவசியம் இல்லை, விசிட் பண்ணியே பார்த்து வாங்கிக்கலாம். அக்சசரிஸும் சரி, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லா கலெக்ஷன்ஸுமே இருந்துச்சு. ஸ்டால்ஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கு இப்போ சம்மர் ஸ்கூல் வெக்கேஷன் லீவு தானே உங்களுக்கு, அதனால நிறைய கூட்டம் வந்துச்சு. நீங்கள் எக்ஸ்போவை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீ தான். ஒவ்வொரு ஸ்டால்லேயும் பர்ச்சேஸ் பண்ணுறதும் பண்ணாததும் நம்மளோட இஷ்டம்தான். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துக்கலாம், எது வேணாலும் நம்மளும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான். மார்னிங் 10 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock அந்த ரேஞ்ச் வரைக்குமே இருக்கும். ஓப்பன் கிரவுண்டுனால சைடுலேயே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே car parking and 2 wheeler பார்க்கிங்கும் வந்துடும். இந்த எக்ஸ்போ ஜனவரி 14 வரைக்குமே இருக்கும். தாராளமாக அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா எல்லா ஸ்டாலுமே அவைலபிளாக இருக்கும். காட்டன் பெட்ஷீட்டுக்குன்னே ஒரு ஸ்டால்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ஹேண்ட் லுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த த்ரெட்டுலேயே உங்களுக்கு ஹேண்ட்பேக் செய்கிறது. இன்னொரு ஷாப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல், நம்ம ட்ரெஸ் மெட்டீரியல்லே பேக் கலெக்ஷன்ஸ்க்குன்னு ஒரு ஸ்டால் இருந்துச்சு. ஹேண்ட்பேக்கு, பேர்ஸு எல்லாமே. இந்த ஒரு ஸ்டாலில் கிட்ஸுக்குன்னே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதர் ஸ்டேட்டில் என்னென்ன ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அந்த மாடர்ன் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. சுடிதார் மெட்டீரியலாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான். இது ஒரு ஃபேப்ரிக்கு காட்டன்லேயே உங்களுக்கு இக்கட் பேட்டர்ன்னு சொல்லுவோம். அது ஷாலு, பேண்ட்டு, பத்திக் மாடலில் உங்களுக்கு பிரிண்டடாக தான் வந்துடும். இப்போ காட்டன் சாரீஸ்லாம் நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 100க்கு மேற்கொண்ட ஸ்டால்ஸ் இருக்குது. கேரளாவிலேருந்து கேரளா ஸ்டேட்டோட ஸ்பெஷலை இது பண்ணுற மாதிரி வேட்டி சட்டை சாரீஸுக்குன்னே ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஃப்ளாட்டாக வந்துட்டு 20%, 50% அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எக்ஸ்போ பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் குஜராத் அந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து தானே வந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. அவங்க சொல்கிறது தான் ப்ரைஸு. அண்ட் then நீங்கள் காம்போவாக கேட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு பொருள் வாங்குற இடத்துல ரெண்டு பொருள் சேர்த்து வாங்கிட்டு ப்ரைஸை கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் தாராளமாக கம்மி பண்ணியும் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் 15 நாள் இருக்கும். நம்ம மதுரையில் காந்தி மியூசியம் கிரவுண்டில் இருக்குது. விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.